Welcome to Madurai Vaigai kitchen. இன்றைக்கி பட்டாணியும் மில் மேக்கரும் வச்சு ஒரு புலாவு தான் செய்ய போகிறோம். அது குயிக்காக ஆயிரும் சட்டுன்னு. லஞ்ச் பாக்ஸ் சாதமும் கூட சூப்பராக இருக்கும். அது குயிக்காக செஞ்சிடலாம். இப்போ சாதா அரிசியை தான் நான் ஊற வச்சுருக்கேன். மில் மேக்கர் ஊற வச்சுருக்கேன். பட்டாணி உரித்து வச்சுருக்கோம். ஒரு அடிகனமான பாத்திரத்தில் குக்கரில் எண்ணெயை ஊற்றிக்கலாம். கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம் வாசத்துக்கு. அது காஞ்ச உடனே நல்லா பைசியஸ் எல்லாம் போட்டுக்கலாம். அந்த பைசியஸ் போட்டது வீடியோவில் உழுகலை. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, மொராட்டி முக்கு இதெல்லாம் போட்டிருக்கோம். போட்டு வெங்காயம் போட்டிருக்கோம். அது வீடியோவில் உழுகலை. அதனால் இப்போ அது வதக்கி விட்டுக்கலாம். இப்போ புதினா கொத்தமல்லி, பூண்டு, பச்சை மிளகாய், இஞ்சி இதெல்லாம் சேர்த்து நல்லா மைய அரைச்சிக்கலாம். இப்போ அந்த வதங்குறதுல ஒரு 5-6 முந்திரி போட்டுக்கலாம். போட்டு அதையும் வதக்கி விட்டுக்கலாம். அரைச்ச விழுது இந்த அரைச்சிருக்கோம் பாருங்கள், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போ இதுலேயே பட்டாணியும் சேர்த்துக்கலாம். மில் மேக்கர் ஊறுனது அதையும் புழிஞ்சி போட்டுக்கலாம், தண்ணி இல்லாமல். இப்போ கிண்டி விட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வந்து இந்த உலக்கில் வந்து ஒரு உலக்கு அரிசி எடுத்துருக்கோம், சாப்பாடு அரிசி. அதுக்கு 2 உலக்கு தண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம் அதில். இப்போ நல்லா கிண்டி விட்டுக்கலாம். கிண்டி விட்டு உப்பு இருக்கான்னு பார்த்துக்கலாம். உப்பு போதும், பத்தலைன்னா அப்புறம் போட்டுக்கலாம் அரிசி போடும்போது. இப்போ நல்லா தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ அரிசி ஊற 10 நிமிஷம், 1/4 மணி நேரம் ஊற வச்சுருக்குறோம், அதை சேர்த்துக்கலாம். கழுவிட்டு ஊற வச்ச அரிசியை சேர்த்து கிண்டி விட்டு இப்போ மறுபடியும் உப்பு இருக்கான்னு பார்த்துக்கலாம். ஏன்னா இப்போவே பார்த்தா தான், அப்புறமெல்லாம் பார்த்துட்டு உப்பு போட முடியாது. இப்போ பார்த்துக்கலாம். கொஞ்சம் உப்பு போடணும், போட்டாச்சு. இப்போ கிண்டி விட்டு மூடிடலாம். மூடி வெயிட் போட்டுடலாம். 2 விசில் வரட்டும். இப்போ இந்த மீனுக்கு மசாலா தடவி வச்சுருக்கோம், அதையும் பொரிச்சுக்கலாம். இந்த சாதத்துக்கு சூப்பராக இருக்கும்.
இப்போ 2 விசில் வந்துருச்சு. நம்ம திறந்து பார்க்கலாம். சூப்பராக இந்த தண்ணியெல்லாம் கரெக்டாக இருக்குது. நம்ம வச்சது ஒரு உலக்குக்கு 2 உலக்கு தண்ணி. இந்த பாருங்கள், கொத்தமல்லி இலையை தூவி இறக்கிடலாம். இப்போ புலாவு ரெடி ஆயிருச்சு. நல்லா மணக்குது. கறி சுவையில் நம்ம காளான் போட்டு வச்சுருக்கோம். அதையும் ஊற்றுறோன்னா ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம், இல்லைன்னா தொட்டுக்கிட்டு கூட சாப்பிட்டுக்கலாம். மீன் பொரியலும் வச்சுருக்கோம். இப்போ சாதத்தை போட்டு மீன் பொரியலை வச்சு காளானையும் வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு. இப்போ கொஞ்சம் மீனை பிச்சுக்கலாம். மீனை பிச்சுட்டு அந்த சாதத்தில் வச்சுக்கலாம். ஒரு மில் மேக்கரை எடுத்து அதையும் வச்சுக்கலாம் சாதத்துக்குள்ள. சூப்பராக இருக்குது, நல்லா மணமாக இருக்குது. கரெக்டான பக்குவமாக வெந்திருக்கு. காளான் வந்து கறி மாதிரியே இருக்குது, கறி சுவையிலேயே இருக்குது. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது பார்த்துக்கங்க. இது லஞ்ச் பாக்ஸுக்கு குயிக்காக நம்ம செஞ்சு இதை கட்டி கொடுத்துடலாம் பிள்ளைகளுக்கு. அவ்வளோ ஈஸியான வேலை தான் இது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பிள்ளைகளுக்கு கொடுங்க, சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.